வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா 2015 சிங்கிள் ஓனர், ஒரு TDI AC power steering வர டைப்பு. வண்டி நம்பர் பாருங்கள், TN 12 J 1536, TDI engine. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 22 தாராளமாக கிடைக்கும். 15 சிங்கிள் ஓனர் ரொம்ப ரேர். வண்டி ஒரு ஓனர்லாம் கிடைக்குது, ரொம்ப ரொம்ப ரேரு. வண்டி பாருங்கள், நம்ம ஆஃபீஸ் வந்துச்சு. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும்.
ஒரு 2 நிமிஷம் இப்போ நைட்டு.
கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 93,000 ஓடிக்குது. பயனியர் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கும்.
ரேட்டு கம்மியாக.
சூப்பரான வண்டி, லோ ப்ரைஸில் கொடுத்துலாம். நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 2015 சிங்கிள் ஓனர் 1.70 75 கம்மி வண்டி கிடையாது. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கோசம் கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1,58,000 ரூபா கேட்டார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸாக வெறும் 1,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். டாடா இண்டிகா 2015 சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 1,35,000 ரூபாய்க்கு ஃபிக்ஸட் ப்ரைஸாக இந்த வண்டி கொடுத்துடலாம். அந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாலா கார்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும், டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சன்ட்ரா best low budget Bala cars வந்து உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். 2015 சிங்கிள் ஓனர் TDI FC பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2030 வரையும் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. ஒரே ஓனர் வண்டி இந்த ப்ரைஸு கிடைக்குமானா ரொம்ப ரொம்ப கிடைக்கிறது கஷ்டம். நம்மளை சப்ஸ்கிரைபருக்கோசம் வெறும் 1,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.